Welcome back to AR_TNPSC_ACADEMY. So இப்போ பார்த்தீங்கன்னா 11th ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் புக் பேக் கொஷின்ஸ் பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின், டேஷ் கடல் வழி படையெடுப்புகள் ஸ்ரீவிஜய அரசு வரை விரிவடைந்திருந்தன. ஸோ ஆப்ஷன் பி முதலாம் ராஜேந்திரன். ஸோ முதலாம் ராஜேந்திரனுடைய கடல் வழி படையெடுப்புகள் ஸ்ரீவிஜய அரசு வரை விரிவடைந்திருந்தன. நெக்ஸ்ட் கொஷின், டேஷ் படுகையில் இருந்த சோழ அரசின் மையப்பகுதி சோழ மண்டலம் எனப்படுகிறது. So option B Kaveri. So Kaveri படுகையில் இருந்த சோழ அரசின் மையப்பகுதி சோழ மண்டலம் எனப்படுகிறது. ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். சோழர்களுடைய தலைநகரம் ஸ்டார்டிங்கில் எதுவாக இருந்தது? ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஷின், முதலாம் ராஜராஜனும் முதலாம் ராஜேந்திரனும் இணைந்து டேஷ் ஆண்டுகள் சோழ அரசை ஆட்சி செய்தார்கள். ஸோ முதலாம் ராஜராஜனும் முதலாம் ராஜேந்திரனும் இணைந்து 2 ஆண்டுகள் சோழ அரசை ஆட்சி செய்தார்கள். ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை ராஜராஜ சோழன் எந்த ஆண்டு கட்டி முடித்தார்? ஸோ தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை பொறுத்த வரைக்கும் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில்னு சொல்லுவாங்க, தஞ்சை பெருவுடையார் கோவில்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை ராஜராஜ சோழன் எந்த ஆண்டு கட்டி முடித்தார்? ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தெரியாதவங்க நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், நான் அப்கமிங் வீடியோஸில் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் கொஷின், டேஷ் ஒரு களத்துக்கு சமமாகும். ஸோ ஆப்ஷன் ஏ 28 கிலோகிராம். 28 கிலோகிராம் அப்படின்றது ஒரு களத்துக்கு சமமாகும். நெக்ஸ்ட் கொஷின், கெடா டேஷில் உள்ளது. ஸோ கெடா வந்து மலேசியாவில் உள்ளது. ஸோ ப்ரீவியஸ் வீடியோவில் ஒரு கொஷின் கேட்டிருந்தேன், கடாரம் என்று அழைக்கப்படக்கூடிய நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். கடாரம் என்று அழைக்கப்படக்கூடிய நாடு பார்த்தீங்கன்னா மலேசியா தான். ஸோ மலேசியாவில் தான் கெடா அப்படின்றது இருக்கு. நெக்ஸ்ட் கொஷின், முதலாம் ராஜராஜனின் ஆட்சியில் மாமல்லபுரம் டேஷ் என்று அழைக்கப்பட்ட ஒரு குழுவால் நிர்வகிக்கப்பட்டது. முதலாம் ராஜராஜனின் ஆட்சியில் மாமல்லபுரம் மாநகரம் என்று அழைக்கப்பட்ட ஒரு குழுவால் நிர்வகிக்கப்பட்டது. ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். ஸோ மாமல்லன் அப்படின்னு அழைக்கப்பட்ட பல்லவரசன் யாரு? அதே மாதிரி மாமல்லன் அப்படின்ற சொல்லுக்கான பொருள் என்ன? ஸோ திரும்பவும் கேட்குறேன், மாமல்லன் என்று அழைக்கப்பட்ட பல்லவரசன் யாரு? அதே மாதிரி மாமல்லன் என்ற சொல்லுடைய பொருள் என்ன? தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஷின், பொறுத்துக. ஸோ படை முகாம் அப்படின்னா படை வீடு அப்படின்னு அர்த்தம். புறக்காவல் படைகள் அப்படின்னா நிலைப்படை அப்படின்னு அர்த்தம். தலைவர் அப்படின்னா படை முதலி அப்படின்னு அர்த்தம். படை தளபதி அப்படின்னா தண்டநாயகம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுக்கான ஆன்சர் ஸோ ஆப்ஷன் ஏ 1342. ஸோ படை முகாம் அப்படின்னா படை வீடு, புறக்காவல் படைகள்லாம் நிலைப்படை, தலைவர்னா படை முதலி, படை தளபதி அப்படின்னா தண்டநாயகம். ஸோ நெக்ஸ்ட் கொஷின், டேஷில் பெற்ற வெற்றி நினைவாக முதலாம் ராஜேந்திரன் கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டினார். ஸோ ஆப்ஷன் பி வட இந்தியா. வட இந்தியாவில் பெற்ற வெற்றி நினைவாக தான் முதலாம் ராஜேந்திரன் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டினார். ஸோ நெக்ஸ்ட் கொஷின், ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். வாதாபி கொண்டான் என்று அழைக்கப்படக்கூடிய பல்லவரசன் யாரு? ஸோ வாதாபி கொண்டான் என்று அழைக்கப்படக்கூடிய பல்லவ அரசன் யாரு? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் கொஷின், டேஷ் பாண்டியர்களின் முதல் தலைநகரமாகும். டேஷ் பாண்டியர்களின் முதல் தலைநகரமாகும். ஸோ கொற்கை. கொற்கை தான் பார்த்தீங்கன்னா பாண்டியர்களுடைய முதல் தலைநகரம். ஸோ அதுக்கப்புறமா தான் மதுரை மாறி இருக்கும். ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். சேரர்களின் தலைநகரம் எது? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி சோழர்களின் ஆரம்பகால தலைநகரம் எது? சோழர்களுடைய ஆரம்பகால தலைநகரம் எது? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கொஷின், பொது ஆண்டு 800ஐ சேர்ந்த மானூர் கல்வெட்டு டேஷ் நிர்வாகம் குறித்த செய்திகளை தருகின்றது. பொது ஆண்டு 800ஐ சேர்ந்த மானூர் கல்வெட்டு கிராம நிர்வாகம் குறித்த செய்திகளை தருகின்றது. So next question, so last final question guys. வறட்சி பகுதியான ராமநாதபுரத்தில் பாண்டிய அரசர்கள் டேஷை கட்டினார்கள். வறட்சி பகுதியான ராமநாதபுரத்தில் பாண்டிய அரசர்கள் டேஷை கட்டினார்கள். ஸோ ஆப்ஷன் டி ஏரிகள். ஸோ ஏரிகளை தான் கட்டியிருப்பாங்க. ஸோ ஓகே கைஸ், ஸோ இதில் இந்த வீடியோவில் கேட்ட இந்த கொஷின்ஸ்லாம் மறக்காமல் ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர்ஸ்லாம் நான் அப்கமிங் வீடியோஸில் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லலனாலும் ஸோ அப்கமிங் வீடியோஸில் வர வீடியோஸ்லாம் நான் ஒவ்வொரு கொஷின்ஸுக்கும் ஆன்சர் சொல்கிறேன். ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் AR_TNPSC_ACADEMY subscribe பண்ணுங்கள். Thank you guys.